பேசலாம் இன்னும் கேசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியனை விளக்கி காத்துக்கொள்ளும் அமீன் பாவம் சரி துணிகரமான பாவம்னா என்ன தப்புன்னு தெரிஞ்சும் ஏசப்பாவுக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் அந்த காரியத்தை ரொம்ப தைரியமாக செய்கிறது இது அவருக்கு பிடிக்காது இது அவர் அருவருக்கிற காரியம் ஏசப்பா இதனால் ரொம்ப வேதனைப்படுவார்னு தெரிஞ்சுமே எந்த ஒரு பயமும் இல்லாமல் தைரியமாக செய்கிறது தான் துணிகரமான பாவம் இந்த வசனத்தில் தாவித அழகா ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணியிருப்பார் நம்ம எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப தேவையான முக்கியமான ஜபமும் கூட தாவிது என்ன சொல்கிறாருன்னா நான் மனுஷனா இருக்கிறதுனால எப்படியாவது ஒரு பாவத்தில் விழுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு நான் தப்பு பண்ணுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்கு நான் ரொம்ப பலவீனமுள்ள மனுஷன் அதனால அந்த மாதிரி துணிகரமான பாவத்துல நான் விழுந்துடாதபடி என்னை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்கன்னு தாவித ஆண்டவர்கிட்ட அழகா கேட்டிருப்பாரு அந்த தாவிதை போல நாமும் ஆண்டவர்கிட்ட இந்த மாதிரியான துணிகரமான பாவங்களுக்கு எங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்கன்னு ப்ரேயர் பண்ணணும் சில நேரங்களில் நாம முடிவெல்லாம் எடுப்போம் இனிமே இதை செய்யக்கூடாது இப்போயே விட்டுறணும் அப்படின்ட்டு ஆனாலும் அதை விட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வித டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவோம் அந்த மாதிரி நிலைமையில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஜெபம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது தாவிதை போல் ஆண்டவரே துணிகரமாக எந்த ஒரு பாவ காரித்தும் செய்யாதபடி என்னை காத்து கொள்ளுங்கன்னு ஒவ்வொரு நாளுமே ஜெபம் பண்ணுங்க நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அதனால் எதையும் நினச்சி மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நான் தப்பு பண்ணிட்டேன் என்னால் எல்லாம் சரியாக வாழ முடியாது கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி என்னால் வாழ முடியாதுன்னு நீங்களே முடிவு பண்ணிடாதீங்க இப் எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் அதில் விழாமல் உங்களை பாதுகாக்க அவரால் முடியும் அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அவரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா போதும் அவர் உங்களை அழகா கெய்ட் பண்ணுவார் விசுவாசிங்க விசுவாசத்தோட வார்த்தையை அறுக்கிடுங்க உங்களை அழகா அவர் பாதுகாத்து நடத்துவார் ஐ மீன் கர்லெஸ் யூ